மல்லர் மூல தங்கமல்ல எக்குளமுன் போற்றுகிற இமோனிதன் செய்கிறாழ்கிறாங்க நம்ம பருகி விட்டு எச்சி கொண்டு போய் தலைக்கு மேல தடவிடுறோம் எச்சி பட்டதை தடவலாமா தலையில தடவ கூடாது ஏன் என்ன காரணம் பொதுவா நம்ம பெருமாள் கோவிலுக்கு போனோம்னா அதாவது வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே தலைக்கு மேல ஒண்ணு வைப்பாங்க அதுக்கு பேர் என்ன தெரியுமா கும்பம் கிரீடம் மகுடம் அப்படின்னு ஆனா அதற்கு பேர் என்ன அப்படின்னா ஜடாரி என்ற பொருள் இந்த ஜடாரி என்பது

நம்ம எச்சிப்பட்டத பட்டத கொண்டு போய் தலையில தடுவி அதுக்கு மேல தெய்வத்தோட திருவடியை வைக்கின்ற அது பாவம் தானே அப்ப யார் அந்த தவறு செய்யலாமா தவறு செய்யக்கூடாது ஏன்னு காரியங்களே அதாவது தீர்த்த வாங்குறோம் அப்படின்னம்னா நம்ம கண்ணிலே ஒட்டிக்கொண்டு நம்ம பருக விட்டு அதோட விட்டுணும் அப்பதான் அஞ்சானம் மறைந்து மெங்கானத்தை பெற முடியும் துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க ஏன் துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க பொதுவா பெருமாளுக்கு மாலை போடுவாங்க ஏன் போடுறாங்க எத்தனையோ மாலைகள் இருக்குல்ல ஏன் அவருக்கு மட்டும் துளசி மாலை போடுறாங்க அவருக்கு பிடிச்சிருக்கு அவருக்கு உகர்ந்தது அப்படி சொல்லுங்க சார் என்ன காரணம் பாருங்களே அதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் ஏன்னா நான் சந்திச்சு நிறைய பேசணும் நான் வந்தேன் அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயமாவது பேசிட்டு போகணும் தான் பேசுறேன் அதாவது பிருந்த என்ற பெண்மணி பாருங்களே இந்த பிறந்தை என்ற பெண்ணு சாபம் வாங்கினது என்ன அப்படின்னா தன் விட்டு பிரதாத்தை எச்சிக்க கூடாது அப்படின்னா என்ன தன்னுடைய கணவனை விட்டுட்டு அடுத்த ஆடவனை ஏற எடுத்து கூட பார்க்க கூடாது அப்படி நம்ம அடுத்த ஆடவனை பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த பெண்மணியோட கற்புத்தன்மை இழந்து விடுமா கற்புத்தன்மை இழந்து விட்டுன்னா கணவர் உயிர் பிரிச்சிருமா அப்படி ஒரு சாபம் வாங்கினவன் யாருன்னா பிரிந்தையாகப்பட்டவங்க பாருங்களே ஈசனுடைய சூழ்ச்சியின் காரணமாக எப்படியாவது பிரிந்தையுடைய கணவர் சாந்திராசுரனை வதம் பண்ணணும் அழிச்சு போடணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால கூப்பிடுறாரு யார கிருஷ்ணன கூப்பிடுறாரு பெருமாவள கூப்பிடுறாங்க மகாவிஷ்ணு வந்துடுறாரு எப்படியாவது பெருமையுடைய கணவர் சாந்திரா சொன்னா நீ அழிச்சு போடணும் வதம் பண்ணணும் எப்படி போகணும் பெருமையுடைய கணவர் போல உன்னுடைய உருவத்தை மாற்றி அமைச்சு நீ போ நீ போன உடனே உன்னை அவ பாப்பா பிறந்து தன்னுடைய கணவர் தான் கணவர் போல தெரிஞ்சு ஏற எடுத்து பார்த்துருவா அவ பார்த்துட்டாலே அவ கருப்பு தன்மை இழந்துருவா கருப்பு தன்மை உயிர் புரிஞ்சிடும் இப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு இவர் அனுப்பின உடனே இவர் வந்துடுறாரு யாரு மகாவிஷ்ணு வர்றாரு அங்க இருந்து எப்படி வர்றாரு பிரந்தையுடைய கணவர் போல வர்றாரு அறிகின்ற பொழுது இந்த அம்மா பூஜை பரிகாரம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது இப்படி இன்னும் அப்படி வந்திருக்காங்க என்னடா தன்னுடைய கணவர் போலே தெரிகிறது வந்தது யாரா நம்ம நம்ம கணவர் போலே தெரிகிறது இப்படின்னு ஏற எடுத்து பார்த்தாங்களா ஏர் எடுத்து பார்த்த உடனே கற்பு இழந்துட்டான் கணவர் உயிர் பிரித்துருச்சு அவங்க நினைச்சத சாதிச்சிட்டாங்க அப்ப இந்த அம்மா என்ன செய்றாங்க கணவர் உயிர் பிரிஞ்சிருச்சு நம்ம கற்பத்தம்பி இழந்து விட்டோம் இனிமேல் இந்த உயிர் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு சாம்பல் அழிக்கிறாங்க யாரும் விருந்தையாகப்பட்டவங்க அப்பதான் கட்ட வந்தத ஜலந்தரா சொன்ன ஆனா இந்த பெண்ணை இறந்துட்டாலே இந்த பெண்ணை இறப்பதற்கு காரணம் நாம தானே அப்ப இந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு சாப மோச்சனை கொடுக்கணும் அப்படின்னு எங்க போறாரு கிருஷ்ணா நேர கைலங்கிரி போறாரு கைலங்கறி போன உடனே சக்தியை பாக்குறாரு சக்தியை பார்த்த உடனே என்ன அப்பதான் இந்த சக்தி ஆகப்பட்டவங்க அனுப்பி விட்டுறாங்க இவங்க வாங்கிக்கிட்டு தெளிக்க சொல்றாங்க தண்ணிய விதையும் தூவுறாங்க எங்க பிரதைய எறிந்த சாம்பல்ல தண்ணிய தெளிக்கிறாரு விதைய தூவுறாரு அதுல இருந்து கிடைத்ததான் துளசி ஆகப்பட்டது அப்பதான் இந்த என்ன நினைக்கிறாரு இந்த பிறந்தையாகப்பட்டு இந்த பெண் இறப்பதற்கு காரணம் நாம இந்த பெண்ணை இறப்பதற்கு காரணமே நாம இந்த பெண் மூலமாக வந்த இந்த துளசியவே என்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே இந்த துளசியவே தீர்த்தமாக கொடுக்க வேண்டும் பிரசாதமாக கொடுக்க வேண்டும்னு அந்த ஒரு காரணம் அதே போல இந்த பிறந்தை இறப்பதற்கு காரணம் நாமல்லையா இந்த பெண் மூலமாக பிறந்தை மூலமாக வந்த துளசியவே என்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இந்த துளசியவே எனக்கு மாலையாக சூட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு காரணம் இப்ப ஏற்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு ஏத்துக்கிறீங்களா நான் பேசுறது ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்கிட்டா கை திட்ட மனிதானே தலைய தலைய ஆச்சு ஆமா எனக்கு என்ன உட்காந்துருக்கீங்க ஆமா நான் நினைக்கிறேன் நம்ம பேசுறது சரியில போல நம்ம பாடுறது சரியில போல எனக்கு நான் உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய சூழ்நிலையா ஆகுது நீங்க எந்த அளவுக்கு கை தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு தொழில் பண்றதுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்த மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு என்ன ஆமா நீங்க எனக்கு என்ன உட்காந்துட்டு வைங்களே என்னத்த அப்படின்ற மாதிரி போயிடக்கூடாது அதனால பாடல் பிடிச்சிருந்துச்சு பேசுறது பிடிச்சது நல்லா ஜோரா கை தட்டுங்க சரிங்களா நீங்க தட்ட தட்டாதான் எங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு ஆர்வம் கிடைக்கும் என்னங்க இருந்தாலும் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இருந்தாலும் அந்த கிருஷ்ணனுடைய பாடல் இந்த பெருமாளுடைய பாடலை பாடிடுமா

پڙه ڪوڙي پئي سورا مڙل ڪوڙي ڪم ڪيڙي هلي ڪوڙي جو ڪي من ٿو گرباري پائي پڙهڻا